ஆதியாகமத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஸோ ஐந்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுந்திருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அந்த தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பரும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், நீ இந்த இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா, என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். நன்றாய் கவனிங்கள். அதற்கு லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் அரு சம் யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர் வளம் பொருந்தி இருக்கிறதை கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. நன்றாய் கவனிங்கள். இந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளே, நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஒப்புரவாகாமல் இருக்கிறதற்கு என்ன காரணம் அப்படின்னா, யார் முதலிலே தாழ்ந்து போவது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. யார் முதல்ல தாழ்ந்து போகணும்? அவங்க தானே தப்பு பண்ணாங்க, அப்போ அவங்க தானே தாழ்ந்து போகணும், இவங்க தானே தப்பு பண்ணாங்க, இவங்க தானே தாழ்ந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இன்னைக்கு ஒப்புரவாகாமல் இருக்கிறதுக்கு காரணம், பாஸ்டர் ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணது என் கணவனார் தான் பாஸ்டர், ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணது என் மனைவி தான் பாஸ்டர், ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணது என் மருமகள் தான் பாஸ்டர், அவங்க இறங்கி வரட்டும், அவங்களுக்கே அந்த உணர்வு இல்லை, அவங்களே அதை குறித்து யோசிக்கல, அப்புறம் நான் எப்படி போய் பாஸ்டர் தாழ்ந்து கேட்கறது? நான் செய்யாத தப்புக்காக சாரி கேட்க முடியுமா? நான் செய்யாத தப்புக்காக போய் ஒப்புரவாக முடியுமா? நான் சொல்றேன், உங்களுடைய நியாயம் உண்மையான நியாயம், நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவங்க தப்பு பண்ணவங்க தான் முதல்ல இறங்கி வரணும். தப்பு பண்ணவங்க இறங்கி வரல அப்படின்னா அது நல்லா இருக்காது, எல்லாமே ஓகே தான். ஆனால் ஆண்டவர் ஒன்று சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுவாரு. நீங்க வந்து வேதத்துல வாசிக்கும் போது, ஒருவன் சிறு பிள்ளையை போல ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. யார மாதிரி ஆகணுமாமா? சின்ன குழந்தைங்களை மாதிரி ஆயிட்டோம்னா தான் பரலோகம் நமக்கு கிடைக்குமாமா. இந்த சின்ன குழந்தைங்களுடைய குணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, பால் விளையாண்டு இருப்பாங்க பாருங்களேன், ரெண்டு பேருக்கும் மாறி மாறி சண்டை வச்சுக்காங்க பாருங்களேன், சண்டை பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. ஆனா அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் திரும்ப விளையாண்டு இருப்பாங்க. அவங்க வந்து யார் தப்பு பண்ணாங்கன்றதே மறந்துடுவாங்க. நான் வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம், ஒரு விஷயம். நான் வந்து இந்த எயித்து எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நானும் என்னுடைய அண்ணனும் வந்து நடந்து தான் ஸ்கூலுக்கு போவோம், நடந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்போம். அப்போ எங்கள் அண்ணனுக்கும் வந்து என்ன எங்கள் எங்கள் அண்ணனும் நானும் ஒரே கிளாஸு, இன்னொரு பையனும் ஒரே கிளாஸ், ஒரே எட்டாம் வகுப்பு, ஒரே செக்ஷன். அப்போது வந்து நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது என் அண்ணனுக்கும் என் கூட படிக்கிற ஒரு பையனுக்கும் பயங்கரமான வாக்குவாதம். வாக்குவாதம் வந்த உடனே வந்து அவன் என்ன பண்ணிட்டான்னா என் அண்ணனை போட்டு அடிச்சிட்டான். என் அண்ணனை அடித்த உடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த நாட்களில் பெரிய ரட்சிப்பு இல்லைனா சின்ன வயசு தான். நானும் அவனை ரெண்டு அடி அடிச்சிட்டேன். இதனால வந்து எங்களுடைய உடம்பெல்லாம் வந்து சேராயிருச்சு. அதோட ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஸ்கூலில் வேற லேட்டு, அதனால அங்கே வந்து டீச்சர் வேற எங்கள் எல்லாருக்கும் அடிச்சிட்டாங்க. இப்படியே நடந்து ரெண்டு மூணு நாள் நாட்கள் தாண்டிருச்சு. நானும் பயங்கரமாக அவன்கிட்ட பேசினேன். அவன்கிட்ட பேசி திட்டி ரெண்டு பேரும் பயங்கரமான வாக்குவாதம் ஆகி சண்டை போட்டாச்சு. ஒரு ரெண்டு நாள் தாண்டின உடனே பார்த்தீங்க அப்படின்னா என் அண்ணனும் அவனை அடித்தான் பாருங்க அந்த பையனும் ரெண்டு பேரும் தோள் மேலே கையை போட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என் அண்ணனை பார்த்து பயங்கரமாக சத்தம் போடுறேன், ஏன்னா நேற்றைக்கு தானே அவனை இப்படி அடித்தான், நான் அதனால அவன்கிட்ட சண்டை போட்டேன், நீ என்னடா தோள் மேலே கை போடுற, அதெல்லாம் இருக்கும், நான் மாப்பிள்ளை மச்சானுங்கன்னா அதான் அப்படின்ட்டான் திடீர்னு. நானா அவனை பரம விரோதி, நான் நானும் அவனும். எட்டாம் வகுப்பு ஸ்கூல் முடிகிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. அது ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. நான் வேற ஸ்கூலுக்கு போயிட்டேன், அவன் வேற ஸ்கூலுக்கு போயிட்டான். தாண்டி இப்போ நான் பைபிள் காலேஜுக்கு வந்தாச்சு. பைபிள் காலேஜுக்கு வந்துட்டு ஒரு நாள் ஏழு நாள் உபவாச ஜபம் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், செவன் டேஸ். அந்த செவன் டேஸ் வந்து பைபிள் காலேஜில் லீவு டைமில் ஒரு டைம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஜெபம் பண்ணும்போது ஒரு மனுஷனை ஒப்புரவாகாத மாதிரி என் கண்ணுக்கு முன்னாடி அவன் பிக்சர் மட்டும் வருது, அந்த நபருடைய பிக்சர். உடனே நான் ஜெபம் பண்ணுறேன், ஆமா ஆண்டவரே, அவன்கிட்ட நான் பேசவே இல்லையே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் எப்படியாவது நான் பார்த்து பேசிடுறேன் அப்படின்னு. அடுத்த விசை ஊருக்கு போகும்போது எப்படியாவது அவனை அவனுடைய வீட்டை தேடி கண்டுபிடிச்சு போகணும்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு வழியாக அவன் நடந்து வர்றதை பார்த்துட்டான் அவனுடைய ஏரியாவில். நான் இப்படி போகிறேன், அவன் அப்படி வந்து என்ன பார்த்த உடனே அவன் வேற வழியாக போக ஆரம்பிச்சிட்டான். நான் திரும்பவும் வேற வழியாக போய் கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு அவனோட ஒப்புரவான. அந்த ஒப்புரவான உடனே ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்களேன், அவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த இத்தனை நாட்களும் தப்பு பண்ணவன் அவன் தானே, என் அண்ணன் அவன் தானே ஃபர்ஸ்ட் அடிச்சான், அவனால தானே வாத்தியார் என்ன அடிச்சாங்க அப்படின்னு இருந்த மனசு ஒப்புரவாகிறதற்கு நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய ஊழியத்திற்குன்னு அர்ப்பணிச்சிட்டோம், நம்ம ஊழியக்காரனாய் மாறப்போகிறோம், இனி நமக்குள்ள அந்த கசப்பு இருக்கக்கூடாது, நம்ம ஆண்டவருடைய ஊழியக்காரனாயிடுச்சு, சோ நம்ம போய் மன்னிப்பு கேட்கணும். அப்போ நான் என்ன நம்புறேன்னா, இந்த இடத்துல ஆபிரகாம் லோத்தை குறித்து நம்ம வேதத்துல வாசிச்சோம். இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகும்போது இதுல யார் தாழ்ந்து போகணும்?
ஆபிரகாம் தாழ்ந்து போகணுமா, லோத்து தாழ்ந்து போகணுமா? நம்முடைய பார்வையின்படி யார் தான் தாழ்ந்து போகணும்னா லோத்து தான் தாழ்ந்து போகணும். அவன் தானே சின்னவன், அவன் தானே இப்ப வந்தவன், அவன் தானே இவன்கிட்ட ஹெல்ப் வாங்கினவன். ஆனா வேதம் சொல்லுது, இல்ல இல்ல, அந்த இடத்துல யார் ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போறான்னா ஆபிரகாம் தான் ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போறான். ஆபிரகாம் தாங்க ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போறான். ஆபிரகாம் சொல்றேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன். அப்போ இன்றைக்கு என்னால ஒப்புரவாக முடியலன்னு நினைக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, பாஸ்டர் அவன் தாழ்ந்து வரட்டும் பாஸ்டர், இவன் தாழ்ந்து வரட்டும் பாஸ்டர், நான் சொல்றேன், இந்த ஜெபத்திலே இருக்கிறதுலே யார் ஆவிக்குரியவர்களோ, யார் ஆண்டவரா யார் தாழ்ந்து போகணும் தெரியுமா? யார ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிறீர்களோ, யார ஆண்டவரோட ரொம்ப விருப்பமாய் நெருக்கமா இருக்கிறீங்களோ அவங்க தாங்க ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போகணும். என் கணவனா என் மனைவியா அப்படின்னு கேட்கிற இடத்துல நான் ஆன்சர் சொல்றேன், யார் ஆண்டவரோட ரொம்ப ரொம்ப நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க? யார் ஆண்டவருக்குள்ள ரொம்ப க- கட்டப்படணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க ஸ்பிரிச்சுவலா, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன அவங்கள விட ஒரு படி அதிகமா இருக்கிறீங்கன்னு நினைச்சா நீங்க ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போயிருங்க. அதான் ஆண்டவர் மகிமை. சோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, யார் தாழ்ந்து வருவார்கள் என்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம், வேண்டாம். நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷத்துல ஒரு வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் லூக்கா எழுதின சுவிசேஷத்துல, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, பந்தி இருக்கிறவனோ பணிவிடை செய்கிறவனோ எவன் பெரியவன்? பந்தி இருக்கிறவன் அல்லவா? அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனை போல இருக்கிறேன். கவனிங்க, இப்போ சீசர்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது, யார் பெரியவங்க அப்படின்ற வாக்குவாதம் வருது. அப்போ யார் பெரியவங்கன்ற வாக்குவாதம் வரும்போது ஆண்டவர் அழகா ஒரு ஆன்சர் சொல்றாரு. எப்பா, பந்தி இருக்கிறவனோ பணிவிடை செய்கிறவனோ எவன் பெரியவன்? பந்தி இருக்கிறவன் தான் பெரியவன். உட்கார்ந்து சாப்பிட்ற ஆள் தான் பெரிய ஆள். பணிவிடை செய்கிறவர்கள் வந்து பெரிய ஆள் கிடையாது. ஆனா நான் வந்து பந்தி இருக்கிறவனை போல் இருந்தாலும் உங்களுக்கு நான் யாரா இருக்கிறேன் அப்படின்னா பணிவிடைக்காரனா இருக்கிறேன். சோ இதுதான் ஆவிக்குரிய குவாலிட்டி, இதுதான் ஆவிக்குரிய தன்மை. ஆனா நமக்கு நிறைய பேருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர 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 நிறைய பேருக்கு நமக்கு இறங்கி வரவே முடியாது, இறங்கி வரவே முடியாது. ஐயோ அவன் சாரி கேட்கட்டும், சாரி கேட்கறது தான் நல்லது, அதுதான் நம்ம படிக்கணும். அவன் சின்ன பையன் தானே, அவன் வயசு கம்மி தானே, இல்லைன்னா அவன் அனுபவத்துல ரொம்ப சின்ன பையன் தானே அப்படின்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை. யார் அப்படின்னா நம்ம தான், நம்ம தான். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய கணவன் மனைவி உறவுல, உங்க குடும்ப உறவுல நீங்க நிறைய பேர் எங்களால ஒப்புரவாக முடியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அவங்க தாழ்ந்து வரட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னா, நான் சொல்றேன், இல்லை, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் வளர்ந்தவர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் வளர்ந்தவர்களாய் இருப்பீர்களே ஆனால் நீங்க ஃபர்ஸ்ட் தாழ்ந்து போறதா நல்லது அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க தாழ்ந்து போகிறதுனால ஒன்னும் குறைஞ்சு போக மாட்டீங்க. நல்லா நினைச்சுக்கோங்க. வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நீங்க எவ்வளவு தூரம் தாழ்ந்து போறீங்களோ அவ்வளவு தூரம் ஆண்டவர் உங்களை உயர்த்திட்டே போவார், உயர்த்திட்டே போவார். நீங்க அதை குறிச்சு நான் தாழ்ந்து போறதுனால அவன் முன்னாடி குறைஞ்சு போயிடுவானோ, அவன் என்ன தப்பா நினைச்சிருவானோ, நான் சொல்றேன் தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல பரவாயில்ல, அதை குறிச்சு வருத்தமே படாதீங்க. நீங்க தாழ்ந்து போறதுனால மனுஷன் ஒருவேளை உங்களுக்கு திறமை இல்லை, உங்களால பேச முடியாது, அதனாலதான் தாழ்ந்து வர்றான். நான் சொல்றேன், நீங்க தாழ்ந்து போன உடனே அவங்க இப்படி கூட சொல்லலாம், ஆமா உனக்கு வேற வழியே இல்லை அதனால நீ வந்துட்டேன்னு சொல்லலாம். அதை குறிச்செல்லாம் கவலைப்படாதீங்க. ஏசப்பா எங்கிட்ட தாழ்ந்து போக சொன்னாரு, நான் தாழ்ந்து போறேன். எனக்கு இவ்வளவு அதிகாரம் இருந்தும் மதிப்பிருந்தும் நான் பெரியவனாயிருந்தும் நான் தவறு செய்யாதவனாயிருந்தும் நான் தாழ்ந்து போறேன்னு ஒரு முடிவெடுத்து நீங்க தாழ்ந்து போயிருங்க. நான் நம்புறேன், அவன் கண்ணுக்கு முன்னாடியே, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே கண்டிப்பா ஆண்டவர் ஒரு நாள் உங்களை நிறுத்த வல்லவரா இருக்கிறார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நீங்கள் இளையகுமாரனுடைய வார்த்தையை கூட, இது இளையகுமாரனுடைய காரியத்தை வாசிக்கும் போது கூட வேதம் சொல்லுது, தப்பு பண்ணது பையன், சொத்தை ஏமாத்தி போனது பையன், சொத்தை அழிச்சது பையன். ஆனா திரும்பி வரும்போது அவனுடைய தகப்பனார், வேதம் சொல்லுது, அவனை தூரத்துல கண்டு ஓடி போய், இவர் தான் வரட்டும் பார்க்கலாம், இருக்கட்டும் வரட்டும், அவன் இறங்கி வருவான், அவன் இறங்கி வராம எங்க போக போறான், அவன் நம்மகிட்ட வந்துதான் ஆகணும், அவன் நம்மகிட்ட வந்துதான் ஆகணும். இல்லவே இல்லை. உண்மையான ஆவிக்குரியவர்கள் யார் தெரியுமா? உண்மையாய் ஆண்டவரோட நடக்கிற தேவ பிள்ளை யார் தெரியுமா? உண்மையாய் தேவனை நேசிக்கிறவர்கள் யார் தெரியுமா? அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓகே சாரி, சாரினா கூட சாரி பரவாயில்ல. ஆனா ஒரு கொடுமையான விஷயம்னா சிலருடைய வாயில மட்டும் சாரின்ற வார்த்தை வரவே வராது பாருங்களேன். தாழ்ந்து போகவே மாட்டாங்க. எத்தனை நாட்களா இருந்தாலும் அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. பரவாயில்ல, நான் அப்படியெல்லாம் இறங்கி போக மாட்டேன். நான் சொல்றேன், சாரி கேட்காதது கெத்து இல்லை பிரதர், கா சாரி கேட்காதது கெத்து இல்லை சிஸ்டர், சாரி கேட்கறதாங்க கெத்து, சாரி கேட்கறதாங்க கெத்து. அதுதான் தாழ்மைக்கு சமானம். அதுதான் தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான்.
எவனும் உயர்த்தப்படுவான், எவனும் உயர்த்தப்படுவான். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஆபிரகாம், வேதம் சொல்லுது, ஆபிரகாமனுடைய மனைவி அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமனுடைய கையில கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்து இவங்களுக்கும் குழந்தை உண்டான உடனே பயங்கரமான வாக்குவாதம் வருது. உடனே இவங்க சொல்றாங்க, இந்த அடிமை பெண்ணை வெளியே துரத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுக்கு மனசே இருக்காது. அந்த நேரத்துல ஆபிரகாம் போய் மனைவி இடத்துல போய், நீ தானே இது செஞ்ச, உன்னால தானே நான் இவங்களை கல்யாணம் பண்ணேன், இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்ல அப்படின்னு அவங்கள்ட்ட எந்த வாக்குவாதமும் பண்ணாம அந்த இடத்துல அவன் அவர் தாழ்ந்து போயிடுவாரு. ஆண்டவர் சொல்றாரு, இஸ்மவேலை குறிச்சு நீ கவலைப்பட வேண்டாம், அவனையும் ஒரு பெரிய ஜாதி ஆக்குவேன்னு கர்த்தர் சொல்லுவார். தாழ்ந்து, சரி, ஓகே, ரைட். வேதத்துல அநேக தேவனுடைய பிள்ளைகள் என்னதான் செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க பெரியவர்களா இருந்தும் அவர்களிடத்துல நியாயம் இருந்தும் அவங்க நிறைய இடத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா தாழ்ந்து போயிருக்கிறார்கள். சோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் ஒப்புரவாகிறதுக்கு நம்பர் டூ, ரெண்டாவது ஏன் ஒப்புரவாக முடியலைன்னா, யார் தாழ்ந்து போறான்ற, யார் தாழ்ந்து போகிறா, அவங்களா நாங்களான்ற, அதனால தான் நிறைய பேர் ஒப்புரவாகலை. யார், நான் கேட்கிறேன், யார் ஆவிக்குரியவர்களோ அவர்கள் தான் முதலாவது தாழ்ந்து போவார்கள். இப்ப இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நீங்களே செக் பண்ணிக்கங்க, இதை உங்கள்கிட்டே கொடுக்குறேன். நீங்க ரொம்ப ஆவிக்குரியவங்களா பிரதர் சிஸ்டர்? நீங்க ரொம்ப ஆவிக்குரியவங்களா? நீங்க தான் ரொம்ப ஜெபம் பண்றவங்களா? அப்ப நீங்க தான் இறங்கி போகணும். இது ஆண்டவருடைய வார்த்தை. பந்தி இருக்கிறவர்களோ பணிவிடை செய்கிறவர்களோ, யார் பெரியவன்? பந்தி இருக்கிறவன். நீங்கள் நான் பந்தி இருக்கிறவங்களா இருந்து உங்கள் மத்தியில பணிவிடைக்காரரை போல இருக்கிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவர் நமக்காக ஏழ்மை கோலம் எடுத்து நம்மிடத்துல வந்தார். நல்ல ஆண்டவர் உங்க கூட இருப்பார். இந்த ஏழு நாட்களும் ஆண்டவர் உங்களை நடத்துவார். நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்யறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.